ஹாய் வீவர்ஸ், வரலட்சுமி நோன்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வரலட்சுமி நோம்புலே, அதாவது கலசம் வைக்கிறதுலே தண்ணீர் கலசம், பச்சரிசி கலசம் வச்சு வைக்கலாம். தண்ணீர் கலசத்துலனா பித்தாளை, தண்ணீர், ஜவ்வாது, பச்சை கற்பூரம், ஏலக்காய், தேங்காய், மாவிலை, வெற்றிலைப்பாக்கு, எலுமிச்சை பழம், நாணயங்கள் இதெல்லாம் வந்து தண்ணீர் கலசத்துக்கு தேவை. பச்சரிசி கலசம் அப்படின்னா பித்தளை, பச்சரிசி, தேங்காய், மாவிலை, வெற்றிலைப்பாக்கு, எலுமிச்சை பழம், ஏலக்காய், பச்சை கற்பூரம், அதாவது வாசனை திரவியங்கள் எல்லாமே போட்டுக்கோங்க. தாம்பூலம் கொடுக்குற முறை அப்படின்னா தாம்பூலத்தட்டு ப்ளஸ் துணி, தாலி கயிறு, அந்த மஞ்சள் கயிறு, மஞ்சள், குங்குமம், பூ, வளையல், வெற்றிலைப்பாக்கு, வாழைப்பழம் இதையெல்லாம் வச்சுக்கலாம். அதுக்கடுத்து மகாலட்சுமியோட மூல மந்திரம் வந்து அன்றைக்கி சொல்லணும். ஓம் ஸ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே ஏ ஹி ஏஹி சர்வ சௌபாக்கியமே தேகி ஸ்வாக அப்படின்னு சொல்லி 16 முறையும் சொல்லலாம். 108 முறை சொல்கிறது ரொம்ப ரொம்ப உத்தமம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செல்வ வளம் பெருகிறதுக்கு இதை வந்து டெய்லியும் சொல்லலாம். Thank you.